டைம் ஃப்ரேம் அப்படிங்கிறது ஜனாதிபதிக்கும் கவர்னருக்கும் இதுக்கு முந்தின ரெண்டு பேர் பெஞ்சில் கொடுத்தாங்க. அதை இவங்க ஒத்துக்கல. எங்களுடைய அபிப்பிராயப்படி அப்படி டைம் ஃப்ரேம் நம்ம கொடுக்க முடியாது அப்படின்னாங்க. அதுல என்ன சிக்கல் இருக்குன்னு லா நல்லா படிச்சவங்களுக்கு தெரியும். கான்ஸ்டிடியூஷன்ல இல்லாத ஒரு விஷயத்தை நீதிமன்றம் ப்ரொனவுன்ஸ் பண்ண முடியாது. கான்ஸ்டிடியூஷன்ல இல்லாத ஒரு விஷயத்தை நீதிமன்றம் ப்ரொனவுன்ஸ் பண்ண முடியாது. இங்க ஒரு வேக்யூம், ஒரு காலி இடம் இருக்கு, இங்க நேரம் கெடு பிக்ஸ் பண்ணல, நேர கெடு பிக்ஸ் பண்ணுங்கோ அப்படின்னு சொல்றதுதான் ஒரு நீதிமன்றம் சொல்ல முடியுமே ஒழிய பத்து நாள் பதினஞ்சு நாள் இருபது நாள்னு அவங்க சொல்ல முடியாது. சோ அந்த சட்டத்தை அணுகுகிற போது கான்ஸ்டிடியூஷனை மையமா வச்சு ஒரு ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அதே நேரத்துல இன்னொரு விஷயத்தை கிளியர் பண்றாங்க. There cannot be two drivers. ஒரு என்ஜினை ஓட்டுறதுக்கு ரெண்டு டிரைவர் இருக்க முடியாது. There cannot be two drivers. Chief minister தான் டிரைவரே ஒழிய கவர்னர் டிரைவர் இல்லை. ரொம்ப கிளியரா அந்த தீர்ப்புல ஒரு கோடு காட்டிட்டு போறாங்க. கவர்னர் டிரைவர் இல்லை, எலெக்டட் கவர்மெண்ட் மட்டும்தான் டிரைவரா இருக்க முடியும் அப்படிங்கிற இதுதான் அதிகார பகிர்வு. இல்ல என்ன ஒரே ஒரு சிக்கல் தெரியுங்களா? எவ்வளவுதான் நீங்க சட்டம் எழுதினாலும் அதை நிறைவேற்றுற மனுஷன் மனசுக்குள்ள கல்மிஷம் இருந்தா அதை காப்பாற்ற முடியாது. எத்தனை வேணாலும் அறங்களை கொண்டு வரலாம், ஆனா நிறைவேற்றுறவன் மனசுக்குள்ள கல்மிஷத்தோட இருந்தான்னா நீங்க எப்படி ஒரு தர்மத்தை நிலைநாட்ட முடியும்? அப்ப நிறைவேற்றுற மனுஷன் தூய்மை இருக்கணும். இன்னும் சரியா சொல்லட்டுமா? நம்முடைய அரசமைப்பு சட்டத்தை வடிவமைத்தவர்கள் இவ்வளவு மோசமானவர்கள் எல்லாம் உயர்ந்த பதவிகளுக்கு வருவார்கள் என்று அப்போது நினைத்து பார்க்கவில்லை. இதான் உண்மை. இதை சொல்றதுக்கு நான் கொஞ்சம் கூட வெக்கப்படவே இல்லை. நம்முடைய அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர்கள் இவ்வளவு மோசமானவர்கள் எல்லாம் இந்த இடங்களில் வந்து உட்காருவார்கள் என்று அவர்கள் கனவிலும் நினைக்கவில்லை. அதனால பெருந்தன்மையா விட்டுட்டு போயிட்டாங்க. என்ன பெருந்தன்மையா? ஒரு ஒரு டேட்டு கிட்டலாம் போடல. அஞ்சு நிமிஷத்துக்குள்ள சொல்லு, பத்து நிமிஷத்துக்குள்ள முடிவு சொல்லு, முப்பது நாளைக்குள்ள சொல்லுன்னு சொல்லல. அவங்க முடிவு எடுக்கிற அளவுக்கு கண்ணியமா இருப்பாங்கன்னு நம்புனாங்க. எடுக்காம நான் அழிச்சாட்டியம் பண்ணுவேன்னு யாராவது நம்புவாங்களா? அப்ப நம்முடைய அரசமைப்பு சட்டத்திலையும் தவறு இல்லை, அதை படித்த அதை அமைத்தவங்களுக்கும் தவறு இல்லை. கண்ணியமற்றவர்கள் உயர்ந்த பதவிகள் இருப்பதால் தான் மிக மிக மோசமான சிக்கல்கள் நாட்டில் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. இதை மக்கள் தானே புரிஞ்சுக்கணும். எந்தெந்த இடத்துல என்னென்ன மாதிரியான அந்த அந்த வாக்கு சுத்தம், மனதுல ஒரு நேர்மை, நடுநிலை தவறாமல் நடக்க வேண்டிய கடப்பாடு உயர்ந்த பதவியில இருக்கிறவங்களுக்கு அது இருக்கணும். இது ஒரு பக்கம் இருந்தா கூட என்னுடைய தனிப்பட்ட கருத்துல எந்த மாற்றமும் இல்லை. என்னுடைய தனிப்பட்ட கருத்து, இந்தியாவுக்கு கவர்னர் என்ற பதவியும் ஜனாதிபதி என்ற பதவியும் தேவையற்ற செலவீனம். இந்திய அமைப்புக்கு கவர்னர் என்ற பதவியும் ஜனாதிபதி என்ற பதவியும் பல ஆயிரம் கோடி மக்கள் வரி பணத்தை வீணாக்குகிற ஒரு முறையற்ற செயல்.
அந்த என்னுடைய அபிப்பிராயத்தை நான் மாத்திக்க தயாராகவே இல்லை. நபர்களுக்காக நான் இதை சொல்லல, நான் வந்து அந்த கான்செப்டை வச்சு சொல்றேன். பிரிட்டிஷ்காரர்கள் ஆண்ட போது நமக்கு கவர்னர்கள் இருந்ததில் நியாயம் இருந்தது. நம்மை வேவு பார்ப்பதற்காக அவர்கள் கவர்னர்களை வைத்தார்கள். ஆனால் ஜனநாயக நாட்டில் நம்மை வேவு பார்ப்பதற்கு இன்னொருவன் வேண்டியது இல்லை. நாம் சுதந்திர மனிதர்கள். இன்னும் கவர்னர் என்ற பதவி நீடிப்பது என்பதே நம்முடைய அவமானத்தின் அடையாளம். ஒரே வார்த்தை, அந்த பதவி நீடிப்பதே அவமானத்தின் அடையாளம். நான் தனி மனிதர்களை விமர்சிக்கவில்லை, அந்த பதவியே பெரும் சுமை, தேவையற்ற ஒன்று. நம்முடைய ஜனாதிபதி புறப்பட்டா ஒரு பிளேன் எவ்வளவு பாதுகாப்பு தெரியுங்களா? இருநூறு கோடி முன்னூறு கோடி. சபரிமலைக்கு வந்து சாமி கும்பிட்டாங்கன்னு வச்சுங்க, எத்தனை கோடி செலவு பண்ண தெரியுமா? நீங்களும் நானும் அப்படி செலவு பண்ண முடியுமா? நூறு கோடி ரூபாய் செலவு இல்லாம ஜனாதிபதி சாமி கும்பிட முடியாது தெரியுமா உங்களுக்கு? அப்படி சாமி கும்பிட வேண்டியிருக்கா? நான் கேட்கிறேன், நூறு கோடி ரூபாய் செலவு பண்ணி ஒரு ஒத்த ஆள் போய் சாமி கும்பிட வேண்டியிருக்கா? யாரு வரி பணம், யாருடைய பணம், யாரும் கேட்கறது இல்ல. அதே நேரத்தில் நான் சொல்றேன், தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமருக்கு நான் அதை சொல்லல. பிரதமர் பாதுகாக்கப்பட வேண்டியவர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறவர். அவருக்கு ராணுவம் பாதுகாப்பு கொடுப்பதில் இருக்கிற நியாயம் ஜனாதிபதிக்கு செலவு செய்வதில் இல்லை என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும்.